நீங்கள் மாட்டு ஈ பார்த்துருக்கீங்களா? மாட்டு ஈ இதுதான். மாட்டு ஈ அளவில் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த பாருங்க, இங்கே உட்காந்துட்டுருக்கு. நானே இப்போ தான் பார்க்குறேன். அதான் கேள்விப்பட்டிருக்கேன். தர பார்த்து எவ்வளோ பெரிய ஈ பாருங்களேன். பக்கத்தில் போனால் எங்கேயா பறந்து போயிட போகிறதுன்னு பயமாக இருக்குது. பெரிய ஈ இதுதான் மாட்டு ஈ. இதை பாருங்களேன், அடுத்த மாட்டு ஈ பாருங்களேன், அது பறந்துடுது. எவ்வளோ பெரிய ஈ பாருங்களேன். அப்பா, இவ்வளோ பெரிய ஈ நான் பார்த்ததே இல்லைப்பா. ரகு, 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 இது ஈ தானே?
ஆமாண்டா.
எவ்வளோ பெரிய ஈ! இதை தான் மாட்டு ஈன்னு சொல்லுவா. இதுதான் மாட்டு ஈ.